வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to தமிழ்மா சமையல்.
வணக்கம். இன்னைக்கு சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த குதிரைவாலி வெஜிடபிள் உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் நன்மைகள் ஏராளமாக இருக்குது. குதிரைவாலின்னு மட்டும் இல்லை, எல்லா சிறுதானிய வகைகளும் ரொம்ப நல்லது. முக்கியமாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஃபுட்டாக இருக்கும். ஏன்னா இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது. ரொம்ப நேரத்துக்கு உங்களை வந்து வயிறு ஃபில்லிங்காகவே இருக்கும். அவ்வளோ ஈஸியாக பசிக்காது நம்மளுக்கு. குழந்தைங்களுக்கும் இது ஒரு சமச்சீரான நல்ல ஆரோக்கியமான உணவாக இருக்கும். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் போடுறதுனால இன்னும் சத்துக்கள் நிறையவே கிடைக்கும். நான் எடுத்துருக்கிறது ஒரு முக்கால் அழாக்கு குதிரைவாலி அரிசி. இதை வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடி லைட்டாக வறுத்துக்க போகிறோம். வறுத்தாதான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்காமல் நம்மளுக்கு உப்புமா நல்லா உதிரி உதிரியாக அழகாக வரும். அதனால் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன், அயன், கால்சியம், ஃபாஸ்பரஸ் எல்லாமே ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப எல்லா விதமான சத்தும் நம்மளுக்கு இதுலேயே கவர் ஆகிடும். இப்போ இதை வறுத்தாச்சு. நம்ம இதுக்கப்புறமா இதை கழுவி ஊற வச்சுக்கலாம். உப்புமாக்கு தேவையான ஒரு மசாலா பண்ணிக்க போகிறோம். அதுக்கு தேவை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு. இது மூணுத்தையும் வாசனை வர அளவுக்கு லைட்டாக வறுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா இதை மிக்சியில் போட்டு லைட்டாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக அரைச்சா போதும். அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடானதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட போகிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடலாம். கடுகு பொரித்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா செவந்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ரொம்ப நல்ல வாசனையை தரும் இந்த உப்புமாவுக்கு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். அப்போ இன்னும் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும் வெங்காயம். வதங்கின பிறகு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை இன்ச்சு இஞ்சி இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு சின்ன தக்காளி வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு இஷ்டமான காய்களை எல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் சேர்த்துருக்கிறது பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி, இதெல்லாம் இது கூட சேர்த்து கலரி விட்டுக்கலாம். இதுக்கு இந்த உப்புமாக்கு செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவையான தண்ணி மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதனால் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
யூஸ்வலாக ஒரு ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி தேவைப்படும். நான் வெஜிடபிள்ஸ் அதிகமாக ஆட் பண்ணதுனால நான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிறேன். முக்கால் கிளாஸ் குதிரைவாலி அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இன்னும் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருந்த மசாலா பொருளை இதில் லைட்டாக தூவி விட போகிறேன். ஜீரகம், மிளகு, துவரம்பருப்பு போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதுதான். இப்போ எல்லாம் போட்டு தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமாக ஊற வச்சுருந்த குதிரைவாலி அரிசியை இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்ட பிறகு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். அது இன்னும் நல்லா வாசனையை தரும். ஒரு உப்புமாக்கு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ போட்டுட்டு விசில் வச்சாச்சு. விசில் மூணு விசில் வரணும். மூணு விசில் வந்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் போயிட்ட பிறகு ஓப்பன் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா உப்புமா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக அழகாக அரிசிகள்லாம் நல்லா வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணி வெஜிடபிள்ஸ்லாம் அதிகமாக இருக்கிறதுனால கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம்.
இந்த சுவையான உப்புமாவுக்கு உளுத்தம்பருப்பு தேங்காய் துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம்.